அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே பாளையக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே பாளையக்குடி கிராமத்தில் எழுந்தருளும் அருள்மிகு மாரியம்மன் ஐயனார் விநாயகர் கோவிலில் முன்பதாகவே காப்பு கட்டி மாலை அணிந்து பால்குடம் எடுத்தான் முக்கிய வீதி வழியாக வந்து கோவிலுக்குள் வந்தடைந்து சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பிறகு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
சிவ சிவ நமச்சிவாய நமச்சிவாய.